வீட்டிலிருந்த ஆட்டோ ஓட்டுநரை மர்ம நபர்கள் வெட்டிவிட்டு சென்ற சம்பவத்தை தொடர்ந்து போலீசார் விசாரணையில் ஈடுபட்டிருந்த காட்சிதான் இது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வைகோ நகர் பகுதியைச் சேர்ந்தவர் லோடு ஆட்டோ ஓட்டுநர் சசிகுமார். ஞாயிற்றுக்கிழமை இரவு வீட்டிலிருந்த சசிகுமாரை அங்கு வந்த மர்ம நபர்கள் சிலர் ஆட்டோ தேவை என்று கூறி வீட்டருகே அழைத்துச் சென்று பேசிக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது திடீரென அவர்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் சசிகுமாரை வெட்டி உள்ளனர். எதிர்பாராத தாக்குதலால் நிலை குலைந்த சசிகுமாரின் அலறல் கேட்டு உறவினர்களும் அக்கம் பக்கத்தினரும் ஓடிவரவே மர்ம நபர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதையடுத்து பலத்த காயமடைந்த சசிகுமாரை உறவினர்கள் சாத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கொண்டு சேர்த்தனர். அரிவாள் வெட்டு குறித்த தகவல் அறிந்த சாத்தூர் நகர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து மர்ம நபர்கள் குறித்தும் சசிகுமாருக்கு ஏதேனும் முன்விரோதம் உள்ளதா என்பது குறித்தும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வீடு தேடி வந்து லோடு ஆட்டோ ஓட்டுநரை மர்ம கும்பல் வெட்டிச் சென்ற சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விடியா ஆட்சியில் வெளியில் செல்லும் போதுதான் சமூக விரோதிகளால் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் வீட்டில் இருக்கும் போதே இப்படி தாக்குதல்கள் நடப்பது அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளதாக அப்பகுதியினர் தெரிவித்துள்ளனர்.